வர்றாரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி. வர்றாரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி, அன்பை வழிகாட்ட பிறந்தார் நம் வரலாறை மாற்றும்படி. மண்ணுக்கு மருந்தாகி மக்களுக்கு ஒரு தூணாகி வானத்தை தாண்டினாரு ஐயா. கையில் வெற்றி கொடி, கண்களில் தீபமொழி, தடைகளை தாண்டி வந்தார் ஐயா. புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவர் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவர் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவர் பேச்சால் நாடே மாறுண்டா.
அதிமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைந்து போகும்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவர் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவர் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவர் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. இவர் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா.
நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். எடப்பாடியாரின் ஆட்சி தந்த மாற்றம் நம்மை செழிப்பாக்கி இன்று பெருமிதமாயாக்குதே. துயர் வந்த போதும் கடமை கொண்டு காத்து நம்மை தடை மீறச் செய்தே நம்மை காத்திட்டார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே.
உழவன் துயரம் அதை போக்கினார், உழைத்தே உயர வழி காட்டினார். இளைஞர் வாழ்வில் வேலை வாய்ப்பினை அமைத்திங்கு ஒளியேற்றினார். பேரிடர் அதை புறமோட்டிய மானிடர் மனம் மகிழ்வாக்கிய தாய் தமிழகம் தலை தூக்கிட நல்லாட்சி அளித்தார்.
பாமரர்களின் திறனாக தாய்க்குலங்களின் அரணாக யாவரும் புகழ் பாடிடும் ஒரு நல்லாட்சி அளித்தார்.
எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. வெளிநாட்டு முதலீட்டை உருவாக்கியே தமிழ்நாட்டை உலகுக்கே வழிகாட்டினார். பல திட்டம் பல சட்டம் செயலாக்கியே மனதினில் ஒளியேற்றினார். கலையருவியல் சிறப்பாக்கிய தொழில் துறைகளை முறையாக்கிய தரணியில் தமிழ் புகழ் ஓங்கிட நல்லாட்சி புரிந்தார். சாலைகளை உருவாக்கிய கிராமங்களை உயர்வாக்கிய அம்மா தந்த ஆட்சி போல் நல்லாட்சி புரிந்தார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே.
வருங்கால தமிழகத்துடைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு காடையாம்பட்டி பேரூராட்சி மற்றும் காடையாம்பட்டி கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பிறந்தநாள் விழாவிற்கு நமது தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சேலம் புறநகர் மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலாளரும் அன்னார் மணியன் அவர்களை வருக வருக என வரவேற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட ஒன்றிய கழக செயலாளர்கள் சித்தேஸ்வரன், செந்தில்குமார், விமல்ராஜ் அவர்களை வருக என வரவேற்றோம். சேர்க்க வருகை தந்துள்ள அனைவரையும் காடையாம்பட்டி பேரூராட்சி கழகத்தின் சார்பாக வரவேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த காடையாம்பட்டியினுடைய பேரூராட்சி கழக செயலாளர் ஆனந்தகுமார் அவர்களையும் வாழ்த்தி வரவேற்று வருகவரென வரவேற்கிறேன். அடுத்ததாக நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் உரையாற்றுவார்.
மாண்புமிகு கழகத்தினுடைய நிறுவனர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வத்தை வணங்கி கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் நாளை நம்மை எல்லாம் ஆளக்கூடிய ஒப்பாரம் மிக்காத தலைவர் அண்ணன் எடப்பாடியாருடைய பிறந்த நாள் விழாவில் உங்களை எல்லாம் காண வந்திருக்கும் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற பேரூராட்சி கழக செயலாளர் ஆனந்தகுமார் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை வந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் பல்பாக்கியார் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு எங்களோடு வந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் வெற்றிவேல் அவர்களே, எங்களோடு வந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் சுப்பிரமணி அவர்களே, சித்தேஸ்வரன் அவர்களே, இந்த பகுதியினுடைய ஒன்றிய குழு துணை தலைவர் மரியாதைக்குரிய மகேஸ்வரி வெங்கடேசன் அவர்களே, அதே போல எங்களோடு வந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்கள் விமல்ராஜ், செந்தில்குமார் மற்றும் அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் பேரூர் கழக பொறுப்பாளர்களுக்கும் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர்கள், அதே போல ஒன்றிய கவுன்சிலர்கள், பேரூராட்சி முன்னாள் கவுன்சிலர்கள், இன்றைய கவுன்சிலர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஆங்காங்கே அன்னதானம், சிறப்பு அபிஷேகம் எல்லாம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக இன்றைக்கு அண்ணன் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு பெண்களுக்கு 71 பெண்களுக்கு சேலை கொடுத்து மகிழ்விக்கும் வண்ணம் அண்ணன் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதுபோல எல்லா இடத்திலுமே இன்றைக்கு அமரவந்தி ஈஸ்வரன் கோவில், திண்டமங்கலம் முருகன் கோவில், ஓமலூர் கோட்டை ஈஸ்வரன் கோவில், காளையாம்பட்டி, அதுபோல சின்ன திருப்பதி, காரவள்ளி சின்ன திருப்பதி, எல்லா கோவில்களிலும் அனைத்து கோவில்களிலும் இன்றைக்கு சிறப்பு அபிஷேகம் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போல அண்ணன் மீண்டும் தமிழகத்தில் அந்த 4 ஆண்டு ஆட்சி பொற்கால ஆட்சியாக இருந்த போது எப்படி இருந்ததோ மீண்டும் அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றிட அண்ணன் முதலமைச்சராவது 2026 அன்று மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்று இன்றைக்கு பிரார்த்தனை செய்து மீண்டும் ஏழைகளுடைய முதலமைச்சர், மக்களுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லோருடைய சார்பாகவும் ஓமலூர் சட்டமன்ற தொகுதி சார்பாகவும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். அம்மா சொன்னாரே, எங்க அம்மா சொன்னாரே, எங்க மக்களே எங்க மக்களே, அன்பா எல்லாமே செய்யும் தாயா வந்தோமே, எங்க மக்களே மக்களே. ஏழை வீட்டுல பூத்த மன்னவ எங்க eps வாராரே, மக்களின் கஷ்டத்தை வாழ்ந்தே பார்த்தவர் கை கொடுக்க வாராரே. நெஞ்சு எதுக்கும் துணிஞ்சதா, கைகள் கொடுத்து செவந்ததா, இந்த வழிய கொடுத்ததே எங்க புரட்சி தலைவர். ரெட்டல ரெட்டல வந்தது வக்கனி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வக்கனி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வக்கனி போடையா. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், என்ன சொன்னாலும் அத செஞ்சு வந்தோமே, ஒரு பச்சை துண்டால கரை சுத்தம் செய்வோமே.
எடப்பாடி யாரு போல வீரர் யாரு, எதிராளி வாழ கொடி நாட்டுவாரு.
திட்டம் கொடுத்தமே, தொத்து நோய தடுத்தமே, உங்க நலனுக்கே எங்க மூச்ச கொடுப்போமே. போத உலகத்தில் நல்ல பாதை கொடுப்போமே, கல்வி வழியில சீறி நடப்போமே. எடப்பாடி இடம் தேடி வரப்போது காவேரி.
அன்னை கொடுத்த உணவகம் என்று உனக்கு துணை வரும், மக்கள் ரசிக்கும் முதல்வரும் வந்தா மாற்றம் பிறந்திடும்.
பாரட்டல ரெட்டல வந்தது வக்கனி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வக்கனி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பாரட்டல ரெட்டல காக்குது வக்கனி போடையா.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம், உடலை தட்டி கேட்போம், சமத்துவத்தை காப்போம்.
பாரட்டல ரெட்டல வந்தது வக்கனி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வக்கனி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பாரட்டல ரெட்டல காக்குது வக்கனி போடையா.
எடப்பாடி யாரு போல வீரர் யாரு, எதிராளி வாழ கொடி நாட்டுவாரு.
நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர் அவரே எம்மை காக்கும் தலைவர். நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர் அவரே எம்மை காக்கும் தலைவர். எடப்பாடியாரின் ஆட்சி தந்த மாற்றம் நம்மை செழிப்பாக்கி இன்று பெருமிதமாயாக்குதே. துயர் வந்த போதும் கடமை கொண்டு காத்து நம்மை தடை மீறச் செய்தே நம்மை காத்திட்டார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே.
உழவன் துயரம் அதை போக்கினார், உழைத்தே உயர வழி காட்டினார். இளைஞர் வாழ்வில் வேலை வாய்ப்பினை அமைத்திங்கு ஒளியேற்றினார். பேரிடர் அதை புறமோட்டிய மானிடர் மனம் மகிழ்வாக்கிய தாய் தமிழகம் தலை தூக்கிட நல்லாட்சி அளித்தார்.
பாமரர்களின் திறனாக, தாய்க்குலங்களின் அரணாக, யாவரும் புகழ் பாடிடும் ஒரு நல்லாட்சி அளித்தார்.
எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. வெளிநாட்டு முதலீட்டை உருவாக்கியே தமிழ்நாட்டை உலகுக்கே வழிகாட்டினார். பல திட்டம் பல சட்டம் செயலாக்கியே மனதினில் ஒளியேற்றினார். கலையருவியல் சிறப்பாக்கிய தொழில் துறைகளை முறையாக்கிய தரணியில் தமிழ் புகழ் ஓங்கிட நல்லாட்சி புரிந்தார். சாலைகளை உருவாக்கிய கிராமங்களை உயர்வாக்கிய அம்மா தந்த ஆட்சி போல் நல்லாட்சி புரிந்தார். எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே. எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே. நாம் உலகை வென்ற தமிழன் என்று பெருமை கொள்ள வேண்டுமே.